எங்க அப்பாவுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் தொலைச்சு போடுவேன் அப்படின்னு ரொம்ப காட்டமா பேசியிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க?
அவர் ஒரு டாக்டர். ஆன்ஜியோ பண்ணுறது யாருக்கு பண்ணுவாங்கன்னு அவருக்கு தெரியும். ஆன்ஜியோ டெஸ்ட் அவ்வளோ சுலபமான டெஸ்ட் இல்லை. அதை பண்ணுறதுக்கு முன்னாடி வீட்டில் சொந்தக்காரர்கிட்ட கையெழுத்து வாங்கிக்குவாங்க. அவ்வளோ ஆபத்தான டெஸ்ட். அதை வந்து பேசக்கூடாதுன்னு சொல்கிறாரு ஒரு டாக்டர் சொல்கிறாருன்னா அப்போ எம்பிபிஎஸ் படித்தாரா இல்லையான்னு கேட்குறீங்க. கூட இருக்கும் வந்து அவருக்கு வந்து இதயத்தில் பாதிப்பு ஏற்பட்டதுன்னு சொல்கிறான். கூட இருக்கும் கட்சிக்காரன், அவனுக்கு என்னன்னு தெரியாது. ஐசிசி கூப்பிட்டு போகிறாங்க, இன்டென்சிவ் கேர் யூனிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. ஆபத்தான நிலையில் இருக்கவங்கள தான் அங்கே கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி தான் எல்லாத்துக்கும் தெரியும். தீவிர இதய சிகிச்சை பிரிவு, தீவிர ஆர்டினரினாக்கா ஆர்டினரி வார்டில் போட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, ஸ்பெஷல் வார்டில் போட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
கண்காணிப்பு.
இன்டென்சிவ் ஐசிசிக்கு ஏன் கூப்பிட்டு போகிறாங்க? கூப்பிட்ட உடனே வந்து சேர்ந்துக்கிட்டிங்கனாக்கா அவனுக்கு ஒரு சீட்டு தான், இல்லாட்டி இப்போதைக்கு வந்து கூட்டணியில் இரு, சீட்டு அப்புறம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் எம்எல்சி கொடுக்குறேன்னு சொல்லிடுவாங்க. அப்படி தானே பிரேமலதா ஏமாற்றிக்கிட்டாங்க. இன்றைக்கி பாமகலாம் உளுந்து போன கட்சி. விக்கிரவாண்டி தேர்தலில் அவங்க ஜாதிக்காரர் இருந்த இடத்துல பாமக தோத்து தானே போச்சு.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திருமிகு kantharaj அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். ராமதாஸ் அவர்கள் வந்து மருத்துவமனையில் அனுமதியாயிருக்கிறாரு. எல்லா தலைவர்கள், எல்லா கட்சி தலைவர்கள் எல்லாமே போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. முதல்வர் முதற்கொண்டு போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. எல்லாம் தாண்டியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரடியா பார்க்கும்பொழுது ராமதாஸ் அவர்கள் கொஞ்சம் மகிழ்ச்சியா பேசுறாரு. அதிமுக கூட்டணிக்கு வர்றதாவும் முடிவா சொல்லிட்டாரு. அப்படிங்கிறப்ப எப்படி பாக்குறீங்க ராமதாஸ் அவர்கள் எடப்பாடி அவர்களுடைய சந்திப்பை எப்படி பாக்குறீங்க?
10,000வது தடவையாக சொல்கிறேன், tamilnadu டில் எந்த கட்சி யாரோட கூட்டணி வைக்கணும்னு எல்லாரும் எந்த கட்சி வேணாலும் நீங்கள் சொல்லிடலாம். ரெண்டு கட்சியை தவிர, பாட்டாளி மக்கள் கட்சி, பிரேமலதாவின் தேமுதிக எங்கே போவாங்கன்னு கடைசி வரல அவங்களுக்கே தெரியாது. விக்கிரவாண்டி தேர்தலில் என்ன கட்சி, பழனிசாமியோட 9 மணி வரலும் பேசிக்கிட்டு இருக்காரு ராத்திரி. காலையில் 11 மணிக்கு பாஜகவோட கூட்டணிங்கிறார். அதான் ராமதாஸ். கலைஞர்கிட்ட விஜயகாந்த் பேசிட்டு வர்றாரு, கூட்டணின்னு சொல்லிட்டார், வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. பிரேமலதா ஜெயலலிதாவோட கூட்டணின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்றாரு. ஒரே நாள்ல விஜயகாந்த் வந்து கலைஞரோட கூட்டணிங்கிறாரு, அவர் பொண்டாட்டி ஜெயலலிதாவோட கூட்டணிங்கிறார். ஒரே நாள்ல. அதெல்லாம் கடைசி நிமிடம் பேரம் பேச்சு எங்கே பண்ணித்தோ அங்கே தான் போவாங்க. ஆனால் அதை அவங்கள வச்சுக்கிட்டு சேருவாரா மாட்டாருங்களாம் தெரியாது. அதுலேயும் பாருங்க, அப்பா வந்து திமுகவுக்கு ஆதரவு, மகன் வந்து பாஜகவுக்கு ஆதரவு. நீ ஜெயிச்சா உனக்கு, நான் ஜெயிச்சா எனக்கு. நம்ம குடும்பத்தில் ஒரு மந்திரி அச்சூர். நீ ஜெயிச்சா நோக்கு, நான் ஜெயிச்சா நேக்கு. திமுக ஜெயிச்சாக்கா எனக்கு. ஒன்று அப்பா இல்லாட்டி மகன், யாருக்கா ஒரு மந்திரி பதவி ஷூர் அஷூர் பண்ணிக்கிறார். இதுக்காக தான் சண்டை போடுற மாதிரி காட்டிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் அது ஒன்று வரும். இப்போ உடம்பு சரியில்லைன்னு படுத்திருக்காரு.
அப்பா அவருடைய உடல்நிலையை கருதி நான் அவரோடு அமைதியாக போகிறேன்னு சொல்ல போகிறாரு. மகனுடைய ஆதரவு இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படி சொல்லி இவர் சொல்ல போகிறார். இணைப்பு பாமக
ஆனா அது எப்படி சாத்தியம் உங்க?
மகத்தான இணைப்பு, அதெல்லாம் சாத்தியம் ஆகும்.
ஏன்னா பாமகனுடைய இளைஞரணி தலைவரா இப்போ GK மணியினுடைய பையனெல்லாம் நியமிச்சிருக்கிறாங்க.
எல்லாம் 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 இதெல்லாம் ஷோ நாடகம். இதெல்லாம் கிளைமேக்ஸ் வர்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் நாடகம். வில்லன் வந்து இந்த சீரியல் நீங்கள் பார்க்குறது இல்லையா, இந்த கதாநாயகன் வந்து காப்பாற்ற வர்றதுக்கு முன்னாடி காரில் வருவான், வில்லன்கள் வந்து அடிக்க வருவாங்க. வில்லன்களை தள்ளிட்டு வரும்போது வழியில் வந்து கார் பஞ்சர் ஆகிடும். அந்த பஞ்சரை அவர் போட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த டயரை ஒருத்தன் திருடிட்டு போயிடுவான். அதை அது இது வரும். இப்படியெல்லாம் போயிட்டே இருக்கும். அந்த ஒரு 2 மாதத்துக்கு அந்த கிளைமேக்ஸ் எடுத்துகிட்டு போவாங்க. அது மாதிரி சீரியல் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப சுலபமாக புரியும். அது மாதிரி என்ன அந்த இணைப்பு வர்ற வரல 2 பேத்துக்கு மத்தியில் சண்டை இருக்கும். அப்போ தாங்க அந்த இணைப்புக்கு இது வேல்யூ கிடைக்கும். அவ்வளோ சண்டை போட்டாங்க, இணைஞ்சிட்டாங்க. தொண்டர்களை ஒரே உற்சாகம், அழகாக அந்த சீனை கிரியேட் பண்ணுறாங்க. இதெல்லாமா புரியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னை வந்து என்ன ஆழம் பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரியும் என்ன பண்ணுறாங்க, இருந்தாலும் என்ன ஆழம் பார்க்குறீங்க, நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். இதெல்லாம் பார்த்து பார்த்து சலிச்சு போச்சுங்க. எல்லாம் இலையுதிர் காலம் என்னுடைய நான் இன்னும் கொஞ்ச நேரம் போய் சேர போகிறேன். இந்த கூத்தையெல்லாம் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்க்குற கொன்றாவிக்கு நான் ஆளாக இருக்கிறேன், அவ்வளோதான். எத்தனையோ அரசியலை பார்த்தாச்சு, இவ்வளோ கேவலமான அரசியல் இப்போ தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்திம காலத்தில் இப்படி நடக்குது.
ஆனா இப்படிலாம் பண்ணி அவங்க என்ன பண்ணிட முடியும், என்ன சாதிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்க?
என்ன என்ன செய்ய, மக்களுக்கு நலம் பண்ணுறதுக்காக வர்றாங்க. இன்னைக்கு ஒரு பிஸ்னஸ் இதில் இவ்வளோ முதல் போட்டால் இவ்வளோ லாபம் கிடைக்குங்கிறதுக்கு தானே இவ்வளோ வர்றாங்க. என்னைக்காவது பழனிசாமி இல்லை vijay, நான் ஆட்சிக்கு வந்தாலும் இதெல்லாம் செய்வேன்னு ஏதோ ஒரு கூட்டத்தில் பேசியிருக்காரு பார்த்தீங்களா?
பொருளாதாரத்தை சொல்லுங்க.
நீ கொள்ளை எடுத்து விட்டா, நீ கொள்ளை எடுத்து விட்டா, நீ கொள்ளை எடுத்த, நான் உழைச்சி பொழைச்சேன், அவ்வளோதான். இதுக்கு அரசியல் கட்சி, இதை சொல்றதுக்கு அரசியல் கட்சி. நீ என்ன உழைச்சி பொழைச்ச? எவனா கதை எழுதுனா, எவனா வசனம் எழுதுனா, எவனா ஸ்க்ரீன் பிளே எழுதுனா, எவனா மானிட்டர் பண்ணா, எவனா இது பண்ணா, கேமரா வச்சா நீ க்ளோஸ் அப்பில் நின்றுட்டு போயிட்ட. எவனா மியூசிக் போட்டார், மியூசிக் டைரக்டர் மியூசிக் போட்டார், யாரோ பாடினாங்க, நீ வாசிச்சுவிட்ட. யாரோ டான்ஸ் மாஸ்டர் வந்து டான்ஸ் சொல்லி கொடுத்தாரு, நீ ஆடிவிட்ட. உன் உழைப்பு அது. டான்ஸ் மாஸ்டருடைய உழைப்பு, ஸ்டண்ட் மாஸ்டருடைய உழைப்பு, டூப் போட்ட ஸ்டண்ட் நடிகருடைய உழைப்பு, அந்த பாட்டு பாண்டவங்களுடைய உழைப்பு, வசனத்தில் டப்பிங் பேசுறவங்களுடைய உழைப்பு, வசனகர்த்தாவுடைய உழைப்பு, இவ்வளவு கொள்ளையடிச்சு நீ 150 கோடி வாங்க. அவங்களுக்கு ஆளுக்கு 10 ரூபா, ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்துட்டு நீ 150 கோடி ரூபா வாங்கின. உழைச்சி பொழைச்ச காசா இது? எப்பேற்பட்ட கொள்ளக்காரன் நீ! இவ்வளோ பேர் உழைப்பையும் வாங்கிக்கிட்டு தனி விமானத்தில் பறக்கிற. உன்னை அதை வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர் வந்து ஆட்டோ ரிக்ஷாவில் போயிட்டுருக்கார்.
அவ்வளோதான் அவருடைய உழைப்பு தான். மக்கள் புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான்.
அன்புமணி அவர்கள் வந்து பேசும்போது ரொம்ப கடுமையா பேசியிருந்தாரு. என்னன்னா வந்து அப்பாவுடைய உடல்நல சரியில்லாத வச்சு, அவருக்கு உடல்நல சரியில்லைன்னு இல்லை, அவர் ஒரு டெஸ்ட்டுக்காக வந்திருக்கிறாரு, அதையே வந்துட்டு உடல்நல பிரச்சனை அப்படின்னு சொல்லி கூட இருக்கிறவங்க அரசியல் பண்ற மாதிரி தெரியுது, எங்க அப்பாவுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் தொலைச்சு போடுவேன் அப்படின்னு ரொம்ப காட்டமா பேசியிருக்காரு. அது எப்படி பாக்குறது நம்ம?
அவர் ஒரு டாக்டர். ஆன்ஜியோ பண்ணுறது யாருக்கு பண்ணுவாங்கன்னு அவருக்கு தெரியும். ஆன்ஜியோ டெஸ்ட் அவ்வளோ சுலபமான டெஸ்ட் இல்லை. அதை பண்ணுறதுக்கு முன்னாடி வீட்டில் சொந்தக்காரர்கிட்ட கையெழுத்து வாங்கிக்குவாங்க. ஏதாவது நடந்ததுன்னா நாங்கள் டாக்டர் பொறுப்பு இல்லைன்னு கையெழுத்து வாங்கிக்கிட்டு தான் அது பண்ணுவாங்க. அவ்வளோ ஆபத்தான டெஸ்ட்.
ஓகே.
அதை வந்து பேசக்கூடாதுன்னு சொல்கிறாரு ஒரு டாக்டர் சொல்கிறாருன்னா அப்போ எம்பிபிஎஸ் படித்தாரா இல்லையான்னு கேட்க. ஆன்ஜியோ டெஸ்ட்டுன்னா சாதாரண பிசிஜி கொரோனா டெஸ்ட்டுக்கு பண்ண இதா இந்த டெஸ்ட் அது எவ்வளோ சுலபமாக சொல்கிறாரு. ஆன்ஜியோங்கிறது வந்து ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குதுன்னு அர்த்தம், அடைப்பு இருக்குதுன்னு அர்த்தம். அதை ரூல் அவுட் பண்ணுறாங்க. அதை கூட சீரியஸ் இல்லைன்னு சொன்னார்னாக்கா அப்போ எந்த வியாதி வந்தால் சீரியஸ்ன்னு சொல்ல வர்றாருன்னு அன்புமணி தான் கேட்கணும். நாங்கள் படித்த எம்பிபிஎஸ்ல எங்களுக்கு இப்படி தான் தெரியும். இவர் படித்த எம்பிபிஎஸ் அவர் தான் விளக்கம் சொல்லுவார். அவர் டாக்டர்னு நினச்சேன் இல்லை போல
இல்ல கூட இருக்கிறவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே, அவருக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி சொல்லி
கூட என்ன ஏங்க இது கூட இருக்கும் அரசியல் படுறதுல அர்த்தம் இல்லைங்க. கூட இருக்கும் வந்து அவருக்கு வந்து இதயத்தில் பாதிப்பு ஏற்பட்டதுன்னு சொல்கிறான், இவர் இல்லைங்கிறார். இப்போ ஆன்ஜியோ டெஸ்ட் வந்து இதயத்துக்கு பண்ணலையா? அவ்வளோதான் கேள்வி. அப்போ நீ எம்பிபிஎஸ் படிச்சியா? கூட இருக்கும் கட்சிக்காரன் அவனுக்கு என்னன்னு தெரியாது. ஐசிசி கூப்பிட்டு போகிறாங்க, இன்டென்சிவ் கேர் யூனிட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஆபத்தான நிலையில் இருக்கவங்கள தான் அங்கே கூட்டிகிட்டு போவாங்க. அப்படி தான் எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ சாதாரண மக்களுக்கு அப்படி தான் தெரியும். அது வந்து எப்படி தெரியும்னு சொன்ன நீ வந்து சொல்கிறேன்னாக்கா அர்த்தம் இல்லை. ஐசிசி என்னப்போ இன்டென்சிவ் கொரோனரி கேர்னு ஏன் சொல்கிறேன்? தீவிர இதய சிகிச்சை பிரிவு, தீவிர.
கண்காணிப்பு தீவிர சிகிச்சை.
ஆர்டினரினாக்கா ஆர்டினரி வார்டில் போட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, ஸ்பெஷல் வார்டில் போட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இன்டென்சிவ் ஐசிசிக்கு ஏன் கூப்பிட்டு போகிறாங்க? அப்போ உயிருக்கு ஆபத்தான நிலைமையில் இருக்கிறதுனால ஆன்ஜியோ பண்ணும்போது ஷாக் வந்துன்னா செத்து போயிடுவாங்க. அந்த டை இன்ஜெக்ட் பண்ணுறோம், அந்த டை சரியாக சூட்டாக டெஸ்ட் பண்ணி தான் போடுவோம்.
ஓகே
டெஸ்ட் பண்ணி போட்டாலும் கூட சில பேர்த்துக்கு அந்த டையினுடைய குவான்டிட்டி கொஞ்சம் இதாகும்போது அவங்களுக்கு ஷாக் வந்து செத்து போகலாம். அதனால தான் நாங்கள் எழுதி வாங்கிக்குவோம். ஆன்ஜியோ டெஸ்ட்டில் வந்து பேஷண்ட்டு உயிர் போனாக்கா டாக்டர்கள் பொறுப்பு இல்லை அப்படி எழுதி கொடுத்தா தான் பண்ணுவாங்க. பைபாஸ் சர்ஜரிக்கெல்லாம் அப்படி தான்.
ஓகே.
அனிஸ்தீசியா கொடுக்கறதுக்கு முன்னாடி எழுதி வாங்கிக்குவாங்க. இது ஏதாவது நடந்ததுன்னா இது. ஆனால் பட் அதெல்லாம் அதை வச்சுக்கிட்டு எங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியாது. அதுக்கப்புறம் எங்களை அடிக்கிறாங்க. பொழைச்சா என்ன பெரிய டாக்டரு எல்லாரும் பண்ண மாதிரி தானே வைத்தியம் பண்ணான்னு போயிடுவான். செத்து போனால் இவன் தான் கொண்டாமா. அதுதான் எங்கள் தொழில்.
ஒரு MBBS படித்த டாக்டர் சொல்கிறார், இன்டென்சிவ் கேர் போனதை வந்து ஏன் தீவிரம் பேசுறீங்கன்னு சொன்னாக்கா அன்புமணியை தான் கேட்கணும். நாங்கள் படித்த காலத்தில் இன்டென்சிவ் கேர்னால் கொஞ்சம் சீரியஸ்ன்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். நீ என்ன படிச்ச MBBS, உன் படிப்பில் என்ன அதை சொன்னாங்களோ தெரியல. டாக்டருங்க முறையில் நான் இந்த கேள்வி கேட்குறேன், அவ்வளோதான்.
ஆனா அவர் கூட இருந்தும் பாத்துக்கவும் அதுவும் செய்யறாரு தானே. ஒரு பையனா இருந்து இப்ப கூட பாத்துக்கவும் இருக்கா தானே. அந்த சண்டையெல்லாம் மறந்து, அந்த கட்சியில இருக்கிற சண்டை, வீட்டுல இருக்கிற சண்டை எல்லாத்தையும் மறந்து வந்து பாக்குறாரு தானே.
ஏங்க அது கூட ஒரு பெத்த இவருக்கு என்னங்க அரசியல் இருந்தது? அன்புமணிக்கு அரசியலுக்கு என்னங்க சம்பந்தம்? கட்சி ஜெயிச்சது, கூட்டணி வச்சு ஜெயிச்சாரு. தேர்தலே நிற்காத தான் மகனை கொண்டு போய் மந்திரி ஆக்குனார். கலைஞர் வீட்டுக்கு எத்தனை நேரம் நடந்தார். கலைஞர் சொன்னார், என் மகனை மந்திரி ஆக்கி பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குதுன்னு சொல்லி. அப்புறம் கலைஞருடைய ரெக்கமெண்டேஷன் தானே அன்புமணி எலெக்ஷன். அதனால தானே எங்களை தேமுதிகவை உருவாச்சு. எலெக்ஷனில் நிற்காத ஒரு ஆளை வந்து மந்திரி ஆக்குறேன்னா என்ன tamilnadu விளையாட்டான்னு சொல்லி தானே தேமுதிகவை ஆரம்பித்தாங்க. இவருக்கு எகென்ஸ்டாக தானே வந்தது. எலெக்ஷனில் நிற்க அவங்க மந்திரி ஆனது அவங்க அப்பாவால் தானே வந்தது. உனக்கு அந்த நன்றி வேணாம். பதவி கொடுக்கறது இருக்கட்டும், அப்பாங்கிற பெத்தாப்பனை பார்க்கணுங்கிற எண்ணம் உனக்கு வேணாம். மிச்சத்தெல்லாம் விடு. ரொம்ப சாமர்த்தியமாக பேசுறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஒரு பெத்த அப்பனை பார்க்கறத கூட அரசியல் ஆக்குற ஆளை பற்றி என்னத்தை சொல்கிறது? என்.வி. நடராஜன் வந்து சீரியஸாக ஜிஹெச்சில் அட்மிட் ஆகிட்டார். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக கிடையாது, ஜிஹெச்சில் அட்மிட் ஆகிட்டார். ஒரு பத்திரிகையில் தலைப்பு என்ன வந்து தெரியுமில்ல, எது வேண்டுமானாலும் நடக்கலாம், என்.வி. நடராஜன் உடல் பாதிப்பு, எது வேண்டுமானாலும் நடக்கலாம். அந்த சொந்தக்காரர் பார்த்தாங்க என்னன்னு நினைப்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு பெரிய அதிகாரி வந்து அட்மிட் ஆகிட்டார். மூளைக்கு போகிற ரத்த குழாயில் வந்து ஒரு சின்ன இது நேரம் ஆகிப்போச்சு, ரத்தம் சரியாக போகலை. அதுக்கு செரிப்ரோ வாஸ்குலர் இன்சஃபிஷியன்சின்னு நாங்கள் சொல்லுவோம். அது ஒரு சாதாரண விஷயம் தான், அதை சரி பண்ணிடலாம். அதுக்காக அவர் அட்மிட் ஆயிருந்தார். டயக்னோசிஸ் என்னன்னா, மூளைக்கு வந்து 1 லிட்டர் ரத்தம் போகணுன்னு வச்சுங்க, 3/4 லிட்டரு போகுது, 1/4 லிட்டரில் அதனால் கொஞ்சம் மூளையுடைய வேலை வந்து குறைஞ்சிருது. இதுக்கு வந்து பத்திரிகைக்காரர்கள் என்னை கேட்டாங்க, அது மூளைக்கு போகிற ரத்தம் வந்து குறைஞ்சி போகிறதுனால வர்ற பிரச்சனைங்க அதுன்னு நான் இவ்வளோ தான் நான் சொன்னேன். IAS அதிகாரி கூப்பிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. மூளை பாதிப்பு இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டேன் நீன்ட்டான். செரிப்ரோ வாஸ்குலர் இன்சஃபிஷியன்சிக்கு தமிழில் நான் விளக்கம் சொன்னேன். நான் உன்னை நீ படுத்தேங்கிறது எனக்கு தெரியாது, ஆக்ஷன் எடுக்கிற அளவுக்கு போயிட்டான். நான் தமிழில் தான் விளக்கம் சொன்னேன். குடும்பத்தில் அது பெரிய பாதிப்பு உண்டாக்கிடுச்சு. மூளைக்கு போகிற ரத்தம் குறைஞ்சிடுச்சுன்னா பைத்தியக்காரன் ஆகிட்டாரோ, இதை கண்ணு போயிடுமா, இதாகிடுமா, கையால் விழுந்து போயிடுமா,
இந்த ஹெமரேஜ்னு சொல்லுவாங்களே, அதுதானே சார்? ஹெமரேஜ்னு சொல்லுவாங்களே.
ஹெமரேஜ் வேற. செரிப்ரோ வாஸ்குலர் இன்சஃபிஷியன்சின்னா அதான் தான் சொன்னேன், ரொம்ப சுலபமாக சொன்னேன். 1 லிட்டர் ரத்தம் போகிறதுக்கு பதிலாக 3/4 லிட்டர் போகும், அவ்வளோதான். 1/4 லிட்டரு கொஞ்சம் குறையுது.
10 இட்லி சாப்பிட்றதுக்கு பதிலாக 8 இட்லி தான் சாப்பிட்றீங்க, 2 இட்லி குறைச்சி சாப்பிட்டீங்க, அவ்வளோதான். அந்த 2 இட்லி சாப்பிடாதனால உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அவ்வளோதான். அந்த 2 இட்லி சாப்பிட்டீங்கன்னா சரியா போகும். அவ்வளோ சுலபமான விஷயம். தமிழில் அர்த்தம் சொல்லும்போது அவங்க குடும்பம் அதை வந்து வேற மாதிரி இது பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் ஒரு நடிகருடைய மகனை பற்றி அந்த நடிகருடைய மகனுக்கு அந்த வியாதி எனக்கு தெரியாது. அந்த வியாதியை பற்றி கேட்டபோது அது இந்த மாதிரி வியாதின்னு நான் விளக்கம் கொடுத்தேன். உடனே அவர் வந்து என்னை பற்றி இஷ்டத்துக்கு பேசுகிறார். சொந்த அக்கா மகனையை காப்பாற்ற தெரியாத இவன் வந்து என் பையனை பற்றி பேசுறதெல்லாம் பேசினார். எனக்கு அவருடைய மகன் அந்த மாதிரி வியாதியை பற்றி சொல்கிறது கூட தப்புன்னுட்டார். அதாவது அதை சொன்ன அப்போ தான் ராதாரவி எனக்கு சொன்னார், பேசும்போது ஜாக்கிரதையாக போச்சு, எதை வேணாலும் இவனுக்கு எதை வேணாலும் பெருசாக இது பண்ணுவான்னு உனக்கு இப்போ ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்காக தான் உனக்கு சொல்கிறேன், நான் நண்பங்கிற முறையில் சொல்கிறேன், இவனுக்கு எதை வேணாலும் அரசியல் ஆக்குவாங்க, ஜாக்கிரதையாக. நான் மருத்துவ விளக்கம் தான் கொடுத்தேன். அது அவர் மகனுக்கு இருக்குன்னு எனக்கு என்ன தெரியும்? ஒரு சொந்த அக்கா மகனையை காப்பாற்றவன் இவன் வந்து என் மகனை பற்றி பேசுகிறான் அப்படின்னு பேசுகிறேன். இதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டேன். அறிவியல் ரீதியாக பேசுறது கூட இன்னைக்கு ஆபத்தாக போயிருக்கு. இவர் வந்து ஐசிசி யூனிட்ல அட்மிட் பண்ணாக்க உயிருக்கு ஆபத்தான தீவிர சிகிச்சை பிரிவில் அப்படின்னு செய்தி போட்டால் கூட தப்பு தான். தீவிர சிகிச்சை பிரிவுன்னு ஏன் போட்டு பொருளை கிளப்புறீங்கன்னு கேட்பாரா? இன்டென்சிவ் கேருங்கிறது தமிழ் அர்த்தம் அதுதான். தீவிர இதய சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்காருனாக்கா அது தப்பாக தான் போகும். அதை உடனே அந்த பத்திரிகை மேலே கேஸ் போட்டு வர அவர் கிளப்பி விட்டாங்க பாரு.
இறுதியாக பாமக கட்சி என்னவாக இருக்க போகுது சார்? ஏன்னா கூட்டணி வந்து அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிறது முடிவா சொல்லியிருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இது எப்படி போகும்? அவங்க ஓரளவான வாக்கு வங்கிகளை தக்க வச்சுப்பாங்களா?
இதெல்லாம் பிரச்சனைகள்லாம் வச்சா தாங்க கேட்குற நம்பர் சீட்டு கொடுப்பாங்க. கூப்பிட்ட உடனே வந்து சேர்ந்துக்கிட்டிங்கனாக்கா அவனுக்கு ஒரு சீட்டு தான், இல்லாட்டி இப்போதைக்கு வந்து கூட்டணியில் இரு, சீட்டு அப்புறம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் எம்எல்சி கொடுக்குறேன்னு சொல்லிடுவாங்க. அப்படி தானே பிரமலத்தை ஏமாற்றி விட்டாங்க. ராஜ்யசபா கொடுக்குறேன்னு சொல்லி கூட்டணியில் சேர்த்து விட்டாங்க, கொடுக்காம விட்டார் பழனிசாமி. இன்றைக்கி அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்குது. அது மாதிரி ஆகிடக்கூடாது இல்லை. பேரம் பேசுறதுக்காக வச்சுருக்கோங்க. அப்போ தான் இப்போ இதெல்லாம் இது பண்ணும்போது நாங்கள் பேரம் பேசும்போது எனக்கு இதெல்லாம் கொடுக்கணும்னு கேட்க முடியும். உடனடியாக நீங்கள் போய் சேர்ந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன மரியாதை இருக்கும்? அடையா விருந்தாடி, சரி சரி ஓரமாக உட்காரு காப்பி குடிச்சிட்டு போடணும். நீங்கள் வர்றதே பெரிய கௌரவமாக வர்ற மாதிரி இருக்குன்னா நீங்கள் பேரம் பேசுகிற அளவுக்கு உங்களை வந்து இதாக காட்டணும். அப்போ தான் 2 பேர் சேர்ற மாதிரி உங்களை இது. இன்றைக்கி பாமகலாம் உளுந்து போன கட்சி. விக்கிரவாண்டி தேர்தலில் அவங்க ஜாதிக்காரர் இருந்த இடத்துல பாமக தோற்று தானே போச்சு, திமுக தானே ஜெயிச்சு. அப்போவே அவங்களோட இது முடிஞ்சு போச்சு.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை வந்தமைக்கு நன்றி சார்.